வணக்கம் நண்பா, welcome to கிரிக்னிட்டோ. virat கோலியை நான் கேப்டன் பதவியிலிருந்து தூக்கல, உண்மையே வேற, சர்ச்சைகளுக்கு கங்குலி பதில். நட்சத்திர cricket வீரர் virat kohli சர்ச்சைக்குரிய முறையில் கடந்த வருடம் கேப்டன்ஷிப் பதவிகளை ராஜினாமா செய்ததற்கு அப்போதைய பிசிசிஐ தலைவராக இருந்த சௌரவ் கங்குலி முக்கிய காரணமாக இருந்ததாக அவருடைய ரசிகர்கள் இப்போதும் விமர்சிப்பதை பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் முழுநேர கேப்டனாக பொறுப்பேற்ற virat kohli தலைமையில் இருதரப்பு தொடர்களில் மிரட்டிய இந்தியா ஐசிசி தொடர்களில் தோல்வியை சந்தித்தது. போதாக்குறைக்கு ஐபிஎல் தொடரிலும் ஒரு கோப்பையை கூட முடியாமல் virat kohli தடுமாறினார். அதனால் அவர் இருக்கும் வரை இந்தியா உலகக்கோப்பையை வெல்ல முடியாது என்ற விமர்சனங்கள் இருந்தன. அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தொன்று டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் டி டுவெண்டி கேப்டன்ஷிப் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்த virat kohli ஒரு நாள் மட்டும் டெஸ்ட் கேப்டனாக தொடர்வேன் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அப்போது வெள்ளைப்பந்து cricket டுக்கு இரண்டு வெவ்வேறு கேப்டன்கள் தேவையில்லை என்று கருதிய கங்குலி தலைமையிலான பிசிசிஐ மற்றும் தேர்வு குழுவினர் virat கோலியின் ஒருநாள் கேப்டன்ஷிப் பதவியை வலுக்கட்டாயமாக பறித்து ரோஹித் சர்மாவிடம் ஒப்படைத்தது. அதனால் ஏமாற்றமடைந்த virat kohli கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் தம்முடைய டெஸ்ட் கேப்டன்ஷிப் பதவியும் ராஜினாமா செய்வதாக அறிவித்தது இன்று வரை இந்திய cricket டில் சர்ச்சையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் virat கோலியை வலுக்கட்டாயமாக தாம் கேப்டன்ஷிப் பதவியிலிருந்து நீக்கவில்லை என்று முன்னாள் பிசிசிஐ தலைவர் சௌரவ் கங்குலி தெரிவித்துள்ளார். இந்த சமயத்தில் பின்னணியில் நடந்த உண்மைகளை சமீபத்திய பேட்டியில் அவர் உடைத்து பேசியது பின்வருமாறு: கேப்டன்ஷிப் பதவியிலிருந்து virat கோலியை நான் நீக்கவில்லை. இதை நான் பல முறை சொல்லிவிட்டேன். அந்த சமயத்தில் virat Kohli T twenty captainship பதவியில் தொடர்வதற்கு விரும்பவில்லை. எனவே அந்த முடிவை அவர்தான் எடுத்தார். அப்போது நான், நீங்கள் டி டுவெண்டி கேப்டனாக இருக்கவில்லை என்றால் வெள்ளைப்பந்து cricket டில் மொத்தமாக கேப்டனாக இல்லாமல் இருப்பதே இந்திய அணிக்கு நன்மையாக இருக்கும் என்று அவரிடம் சொன்னேன். குறிப்பாக வெள்ளைப்பந்து cricket டுக்கும் டெஸ்ட் cricket டுக்கும் வெவ்வேறு கேப்டன்கள் இருக்கலாம் என்று அவரிடம் நான் சொன்னேன். அதை அவர் ஏற்காததால் ரோஹித் சர்மாவை கேப்டன்ஷிப் பொறுப்பேற்க நான் தள்ளினேன். ஏனெனில் அவர் அனைத்து வகையான cricket டிலும் இந்திய அணியை வழிநடத்துவதற்கு விரும்பினார். அந்த வகையில் ரோஹித் புதிய கேப்டனாக வந்ததில் எனக்கு சிறிய பங்கு இருக்கிறது. ஆனால் நிர்வாகிகள் என்ன செய்தாலும் களத்தில் வீரர்கள் சிறப்பாக விளையாடினால்தான் இந்தியா வெற்றி பெற முடியும். இந்திய cricket டை சிறப்பாக வழிநடத்துவதற்காகவே என்னை பிசிசிஐ தலைவராக நியமித்தார்கள் என்று கூறினார்.